சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக மூவாயிரம் கிலோமீட்டர் பறந்து இஸ்ரேலினை தாக்கிய ஏமன் ஆளில்லா விமானம், அயன்டோமை ஏமாற்றி இஸ்ரேலுக்குள் ஊடுருவிய அதிரடி சம்பவம், இஸ்ரேல் இனி கவனமாக இருக்க வேண்டும், அடுத்தடுத்து முக்கிய இலக்குகளை தாக்க இருப்பதாக ஏமன் ஹவுதிகள் அறிவிப்பு, ஹமாஸுக்கு அச்சுறுத்தல் விடுத்துள்ள ட்ரம்ப், இஸ்ரேலுக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றம் தீர்ப்பு, இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். முதன்முறையாக இஸ்ரேல் மீது நேரடியாக மிகப்பெரிய தாக்குதல் ஒன்றை ஏமன் ஹவுதி படைகள் நடத்தியுள்ளன. இது இஸ்ரேலில் பயங்கர கொந்தளிப்பினை ஏற்படுத்தியுள்ளது. மிகவும் தாழ்வான உயரத்தில் கடலிலேயே பயணித்து வந்த ஏமனின் அதிநவீன ஆளில்லா விமானம் இஸ்ரேலின் தலைநகர் டெல் அவிவிற்குள் வெற்றிகரமாக ஊடுருவியுள்ளது. பின்னர் நகரின் இதய பகுதி அருகே உள்ள அமெரிக்கா தூதரகம் அருகே இருந்த ஒரு கட்டடத்தினை அந்த ஆளில்லா விமானம் தாக்கியது. வெள்ளிக்கிழமை அதிகாலை மூன்று மணியளவில் நடைபெற்ற இந்த சம்பவம் இஸ்ரேல் ஆளும் வர்க்கத்தினை அசைத்து பார்த்துள்ளது. தாக்குதல் நடைபெற்ற அந்த பகுதியானது பெரும் நட்சத்திர விடுதிகள், அரசு அலுவலகங்கள், அதிகாரிகளின் வீடுகள் உள்ளிட்ட முக்கிய பகுதியாகும். அப்படி இருக்கும்போது இஸ்ரேலின் பலதரப்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகளினால் ஏமனின் ஆளில்லா விமானத்தை கண்டறிய முடியாமல் போனது. இஸ்ரேலியர்கள் மத்தியில் பெரும் அச்சத்தினை இந்த சம்பவமானது ஏற்படுத்தியுள்ளது. அதிகாலையில் சத்தம் கேட்டதாகவும் விழித்து பார்க்கும்போது தங்களது பொருட்கள் தங்கள் மீது விழுந்து கிடந்துள்ளதாகவும் உயிர் பிழைத்தவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ள ஏமன் ஹவுதிகள் சமட் த்ரீ ஆளில்லா விமானம் மூலம் இதனை நிகழ்த்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். இந்த ஆளில்லா விமானம் அயன்டோம் உள்ளிட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகள், ரேடார் கருவிகள் அலைகளில் சிக்காமல் தாக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலில் பத்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்த தாக்குதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக ஏமன் ராணுவ செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இதன் தொடர்ச்சியாக குறித்த ஹவுதிகளின் தாக்குதல் குறித்து லெபனானின் அல்மயாடின் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்துள்ள ஹவுதி படைகளின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் ஹசாம் அல் அசாத் கூறுகையில், காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் தொடரும் வரை இதே பாணியில் தாக்கப்படும். இஸ்ரேல் இது குறித்து கவனமாக இருக்க வேண்டும். இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையில் நாங்கள் புதிய கட்டத்தினை அடைந்துள்ளோம். பலஸ்தீன், ஈராக், லெபனானில் உள்ள குழுக்களோடு இணைந்து நாங்கள் புதிய நடவடிக்கையினை மேற்கொள்வோம் என்று தெரிவித்துள்ளார். இதனிடையே ஏமனின் ஆளில்லா விமானத்தினை தனது வான் பாதுகாப்பு அமைப்புகள் கண்டறிந்ததாகவும், ஆனால் மனித தவறு காரணமாக அதனை சுட்டு வீழ்த்த முடியாமல் போனதாக ஒரு காரணத்தினை இஸ்ரேல் கூறியுள்ளதாக நாட்டு ஊடகமான டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த தாக்குதல் குறித்து தனது கருத்தினை பதிவிட்டுள்ள இஸ்ரேல் எதிர்க்கட்சி தலைவர் நெதன்யாகுவின் அரசாங்கத்தினால் இனி இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது என கடும் கொந்தளிப்பினை வெளிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதன்படி ஏமன் ஹவுதி படைகளின் ஆளில்லா விமான தாக்குதலானது இஸ்ரேலில் மாபெரும் அரசியல் கொந்தளிப்பினை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து பொதுமக்கள் மற்றும் அந்நாட்டு அரசியல் தலைவர்களின் கருத்துக்களை அந்நாட்டு ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. அதன்படி எல்லா விதமான தொழில்நுட்பங்களும் நம்மிடம் உள்ளன என பெருமைப்பட்டு வருகிறோம், ஆனால் இந்த தாக்குதலை ஏன் கண்டுபிடிக்க முடியவில்லை என ஒரு இஸ்ரேலியர் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் இராணுவ அமைச்சர் தூக்கத்திலிருந்து விழிக்க வேண்டும், ஒட்டுமொத்த இஸ்ரேலும் நள்ளிரவில் விழித்துவிட்டது, இனியென்றாலும் இராணுவ உளவுத்துறை தலைவர் தயவு செய்து தூக்கத்திலிருந்து விழிக்க வேண்டும் என ஒரு இஸ்ரேலியர் வேதனை தெரிவித்துள்ளார். மேலும் போர் வெறியர்களுக்கு எதிராகவும் இஸ்ரேல் கருத்துருவாக்கம் ஏற்பட்டுள்ளது. இது பற்றி குறிப்பிட்ட இஸ்ரேலியர் ஒருவர், நியாயமாக இந்த தாக்குதல் காசா போரை தீவிரமாக நடத்தி வரும் இஸ்ரேலின் வலதுசாரி தலைவர்களின் வீடுகள் மீதுதான் நடத்தப்பட்டிருக்க வேண்டும், அப்போதுதான் அவர்களுக்கு சாதாரண மக்களின் வலி புரியும் என்று குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலில் செயல்பட்டு வரும் ஊடகங்களும் இந்த தாக்குதலை கடுமையாக சாடியுள்ளன. இது பற்றி எழுதியுள்ள ஒரு இஸ்ரேல் ஊடகம், இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது ஏதோ ஒரு எல்லைப்புற நகரத்தில் அல்ல, தலைநகர மையப்பகுதியில் உள்ள ஒரு அமெரிக்கா தூதரகம் அருகில் நடந்துள்ளது. கடலில் அவர்களது ஏவுகணை வரும்போதும் கண்டறியப்படவில்லை, வானிலும் அவர்களது வருகையை கண்டறியவில்லை, தரையில் இருந்து குறுகிய தூரத்தில் பறக்கும் போதும் கண்டறியப்படவில்லை. இது எவ்வளவு மோசமான தோல்வி என ஒரு இஸ்ரேல் ஊடகம் கேள்வி எழுப்பியுள்ளது. இதேபோல் இஸ்ரேலிய அரசியல்வாதிகள் பலரும் நெதன்யாகு உடனடியாக பதவி விலகி தேர்தலை அறிவிக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளனர். இதற்கிடையில் அமெரிக்க அதிபர் பதவிக்கு போட்டியிடும் டொனால்டு ட்ரம்ப் ஹமாஸுக்கு அச்சுறுத்தல் விடுத்துள்ளார். எங்கள் பணைய கைதிகளை நாங்கள் திரும்ப பெற விரும்புகிறோம். நான் பதவியேற்கும் முன் அவர்கள் திரும்பி வருவது நல்லது, அல்லது நீங்கள் மிகப்பெரிய விலையை செலுத்துவீர்கள். இதன்போது ட்ரம்ப் இஸ்ரேலிய பணைய கைதிகளை எங்கள் பணைய கைதிகள் என்று அழைத்து இதில் உரையாற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பலஸ்தீன பகுதிகளை இஸ்ரேல் தொடர்ந்து ஆக்கிரமித்துள்ளமை சட்டவிரோதமான செயலென நீதிக்கான சர்வதேச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. முடிந்தவரை விரைவாக முடிவுக்கு வர வேண்டும் என்றும் சர்வதேச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பலஸ்தீன பகுதியில் இஸ்ரேல் தொடர்ந்தும் பிரசன்னமாகியிருப்பதை சட்டவிரோதமானதாக கருதுவதாக நீதிமன்றத்தின் தலைவர் நவாஸ் சலாம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி ஐந்தில் காசா பள்ளத்தாக்கிலிருந்து இஸ்ரேல் வெளியேறியமை ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டுவரவில்லை, ஏனென்றால் இஸ்ரேல் தொடர்ந்தும் தனது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்துள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலின் கொடூரமான தாக்குதலுக்கு சர்வதேச நீதிமன்றம் தனது தீர்ப்பினை வழங்கியுள்ளது. இதில் முக்கிய எட்டு விடயங்களை சர்வதேச நீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது. அதன்படி இஸ்ரேல் இனப்பிரிவினையையும் நிறவெறியையும் மேற்கொள்வதாக சர்வதேச நீதிமன்றம் அறிவித்துள்ளது. பலஸ்தீன பகுதிகளில் இஸ்ரேல் சட்டவிரோதமானதாகவே உள்ளது எனவும் அது ஆக்கிரமிப்பு எனவும் சர்வதேச நீதிமன்றம் வர்ணிப்பு செய்துள்ளது. இஸ்ரேலின் கொள்கைகள் பலஸ்தீன பகுதியில் இயற்கை வளங்களை சுரண்டுவதும் சர்வதேச சட்டத்தை மீறுவதுமாக சர்வதேச நீதிமன்றம் கூறுகிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் இஸ்ரேல் சட்டவிரோதமாக இருப்பதை அனைத்து நாடுகளும் அங்கீகரிக்க கூடாது என சர்வதேச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் பாதிக்கப்பட்ட அனைத்து நபர்களுக்கும் இஸ்ரேல் அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளது.
மேலும் இஸ்ரேல் குடியேற்ற நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்த வேண்டும் மற்றும் ஏற்கனவே உள்ள குடியிருப்புகளை காலி செய்ய வேண்டும். ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டுவரவும் பலஸ்தீன பகுதிகளில் அதன் சட்டவிரோத இருப்பை நிறுத்தவும் இஸ்ரேல் கடமைப்பட்டுள்ளது. இஸ்ரேல் இப்போது அதிகாரப்பூர்வமாக ஒரு நிறவெறி நாடாக உலகின் முன் நிற்கிறது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேல் இராணுவத்திற்கு எதிரான தனது தீர்ப்பினை வழங்கியுள்ளது. காசா போர் ஆரம்பித்த காலப்பகுதியில் இருந்தே சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேலுக்கு போரை நிறுத்தவும் அப்பாவி பலஸ்தீன் மக்களை பாதுகாக்கவும் வலியுறுத்தி வருகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.